Pazhaniyile sanyasi தனிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா, உன் கணக்கு புரியலையே முருகா. Pazhaniyile sanyasi தனிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா, உன் கணக்கு புரியலையே முருகா. ஆறு படை முருகனுக்கு அரோகரா, நாங்க ஆறுதல தேடுகிறோம் அரோகரா. கந்தவேலு குமரவேலு அரோகரா, உன்னை கண்டு வந்தா நிம்மதிதான் அரோகரா. Pazhaniyile sanyasi தனிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா, உன் கணக்கு புரியலையே முருகா. குழந்தை போல நடப்பதென்ன சுவாமி மலையிலே, நீ கொழுந்து போல சிவப்பதென்ன திருச்செந்தூரிலே. முருகா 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 முருகா. குழந்தை போல நடப்பதென்ன சுவாமி மலையிலே, நீ கொழுந்து போல சிவப்பதென்ன திருச்செந்தூரிலே. குழந்த வேலன கொஞ்சி விளையாடலாம், கோபக்கார குமரன எங்குதான் ஆடலாம். குளத்தை போல மனசு கலங்குது குமரா, தெளிய வச்சா ரொம்ப நல்லது. ஆறு படை முருகனுக்கு அரோகரா, நாங்க ஆறுதல தேடுகிறோம் அரோகரா. கந்தவேலு குமரவேலு அரோகரா, உன்னை கண்டு வந்தா நிம்மதிதான் அரோகரா. Pazhaniyile sanyasi தனிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா, உன் கணக்கு புரியலையே முருகா. குடும்பம் நடத்த சொல்வதென்ன குன்றின் மீதிலே, அந்த காவி உடுத்த மறுப்பதென்ன ஆண்டி வடிவிலே. முருகா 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 முருகா. குடும்பம் நடத்த சொல்வதென்ன குன்றின் மீதிலே, அந்த காவி உடுத்த மறுப்பதென்ன ஆண்டி வடிவிலே. வாழ்க்கை ஒரு நாடகம், வடிவங்கள் மாறிடும், சொல்லாம சொல்லுதோ வடிவேல் திருமுகம். கணிச்ச கணிப்பு உண்மையாகுமோ குமரா, என்ன உள்ள என்ன மாயமோ. ஆறு படை முருகனுக்கு அரோகரா, நாங்க ஆறுதல தேடுகிறோம் அரோகரா. கந்தவேலு குமரவேலு அரோகரா, உன்னை கண்டு வந்தா நிம்மதிதான் அரோகரா. Pazhaniyile sanyasi தனிகையிலே சம்சாரி, உன் கணக்கு புரியலையே முருகா, உன் கணக்கு புரியலையே முருகா. முருகா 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 முருகா.
ஓகே.